அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய நரக வாழ்க்கை முடிந்து ஜனவரி 13க்கு பிறகு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறது. இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில எல்லா நேரங்களிலும் எல்லா இடத்திலையும் வச்சும் இவர்களை எல்லோரும் சேர்ந்து அவமானப்படுத்துவது, இவருடைய மனசை காயப்படுத்தி வேணுக்குனேன்ட்டு எல்லாத்தையுமே செஞ்சதுக்கு அப்புறம் தெரியாம செஞ்சிட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள்ட்டே போயிட்டு மன்னிப்பு கேட்பதுன்னு எத்தனை நாட்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்களை ஒவ்வொருத்தருமே காயப்படுத்தியிருக்காங்க. இந்த விருச்சக ராசிக்காரர்களும் மற்றவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை அப்போதைக்கு சரிப்பா சாரி விட்டுருப்பா அப்படின்னு எல்லா நேரங்களிலும் மன்னிப்பு கேட்ட உடனே மன்னிச்சு விட்டுருவாங்க. ஆனாலும் இந்த விருச்சக ராசிக்காரர்களை மறுபடியும் மறுபடியும் எப்போதும் காயப்படுத்திக்கிட்டே தாங்க இருப்பாங்க. இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம், இந்த நொடி, இந்த நாள் வரைக்கும் கூட யாரை நம்புறதுன்னு தெரியாம தவிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க. ஏன்னா வாழ்க்கையில இவர்களை ஏமாற்றி நபர்கள் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கிறாங்க. இதனால இவர்களுக்கு யாரை நம்புவது, யார் நமக்காக உண்மையான அன்பை வைக்கிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திடுச்சு. ஏன்னா எல்லோருமே சேர்ந்து இவங்களை ஏமாற்ற தானே பாக்குறாங்க அப்படின்ற போது யார் நமக்கு உண்மையா இருப்பான்றது இவங்களுக்கு பெரிய ஒரு சந்தேகமா தான் இருக்கு இப்போ வரைக்கும். இந்த விருச்சகராசினுடைய மனசுல சொல்ல போனா ஒவ்வொரு நாளும் கவலைகள் என்பது அதிகரித்துக்கிட்டே தாங்க இருக்கு. என்னதான் இவர்கள் கவலைக்குள்ள போகக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு மன வருத்தத்துக்குள்ள ஆகக்கூடாதுன்னு நினைச்சாலும் அவர்களால முடியாது. இப்ப வரைக்கும், ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேங்க, இந்த விருச்சக ராசிக்காரர்கள் மன உளைச்சல்ல தம் வாழ்க்கையே இதுக்கு மேல வேணாண்டா அப்படின்ற அளவுக்கு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு இந்த வாழ்க்கை வேணான்ற ஒரு அபிப்பிராயமே முழுமையா மனசுல வந்துருச்சுங்க. என்னதான் இவர்கள் மனசளவுல இந்த அளவுக்கு வருத்தப்பட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பங்கள் இல்லாமல் வாழணும்ன்றது மிகப்பெரிய ஒரு ஆசை. அது இந்த நாள் வரைக்குமே நிறைவேறல. இனி வரக்கூடிய காலங்கள்ல கட்டாயமாக நிறைவேறும் இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில. இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, எந்த அளவுக்கு இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. விருச்சக ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க திருத்திக்கணுங்க. என்னங்க எங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க செய்யக்கூடிய குறைகளை நீங்க சொல்ல ஆரம்பிக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. உண்மை என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில விஷயங்களை எடுக்கும் போது செய்யும் போது பாத்தீங்கன்னா சரிப்பா அப்படின்ற மாதிரி நீங்க செஞ்சுட்டு போயிடுறீங்க. இது முக்கியமான தவறாகவே உங்களுடைய வாழ்க்கையில மாறிடுது.
ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா அதை எடுத்தோம் கவுத்தோன்னு எப்போதும் செய்யக்கூடாது. அதை இந்த விருச்சக ராசிக்காரர்கள் புரிந்து கொள்வதே கிடையாது. ஒரு விஷயத்துக்காக இவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு பல நேரங்கள்ல செய்வதால இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய வேதனைகளும் துன்பங்களும் தான் ஏற்படுது. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எடுத்தோம் கவுத்தோன்ற ஒரு விஷயத்த செய்யாம கொஞ்சமாவது கொஞ்சமாவது நான் சொல்றேங்க, புரிந்து நடந்து கொண்டால் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதை இந்த விருச்சக ராசிக்காரர்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுதாங்க. ஏன்னா நீங்க எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயம் பெரும் துன்பங்களும் பிரச்சனைகளும் தான். நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. எப்போது பார்த்தாலும் யாராவது உங்ககிட்ட தேவையில்லாத விதண்டாவாதங்கள் பேசுவது, தேவையில்லாத விஷயங்களுக்காக உங்களை மாட்டி விட்டு போறதுன்னு நிறைய நடந்திருக்கு. இப்ப வரைக்கும் இது நடந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளையுமே தீர்த்துட்டு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக்கணும் அப்படின்ற போது நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது மற்றவர்களுக்கு உதவி செய்வதை நீங்க கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எதுக்குங்க இப்படி உதவி செய்யறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இவருடைய கடவுள் யார்? முருகப்பெருமான். முருகப்பெருமான கடவுளா வச்சுக்கிட்டு இருந்தா இவர்களை உதவி செய்யாம எப்படி இருக்க முடியும்? யாரேனும் துன்பம் வந்து கண்ணீர் வந்தால் எம்மிடம் கண்ணீர் கலங்கும் நான் வருவேன் என்பது போல் இவருடைய கண்கள்ல நீர் வழிஞ்சு இவர்கள் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓடோடி போயிடுவாங்க. இதனாலதான் விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில பெருந்துன்பங்கள் இருந்துச்சு. இனி இதை மாற்றிக்கொள்வது கட்டாயமான ஒன்றாக இருக்கும். விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில யாரு நமக்கு அன்பு காமிக்கிறாங்களோ அவர்களுக்கு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா அந்த அன்பே போலியானதாக இருக்கும்ன்று இவங்களுக்கு தெரியாது. காலம் கடந்து வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கே தெரியும், இவங்களுடைய அன்பு நம்மளை ஏமாத்திருக்காங்கப்பா, இவங்க நம்ம கிட்ட போலிய நடந்திருக்காங்கப்பா, இவங்களுடைய அன்பை போய் நம்ம உண்மைன்னு நினைச்சு நம்பிட்டோமேனு அதுக்கப்புறமா வருத்தப்படுவாங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சக ராசிக்காரர்கள் தாம் மேல வைக்கக்கூடிய அந்த அன்பை உண்மையா பொய்யான்னு புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. ஏன்னா எல்லா நேரங்களிலும் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு இதுதான். அவங்க நம்ம மேல உண்மையான அன்பு தான் வைக்கிறாங்க அப்படின்றத ரொம்ப எளிமையா நம்பிடுவாங்க. இதுவே இவருடைய வாழ்க்கையில பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்திடும். அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்பாமல் இருப்பது நல்லதாக இருக்கும். இந்த விருச்சக ராசிக்காரர்கள் தொழில் தொடங்க போறாங்க அப்படின்னா அந்த தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. முக்கியமா நீங்க நம்பிக்கைக்குரிய நபர்கள்னு இருப்பாங்க பாத்தீங்களா, அவர்களை வச்சு செய்யக்கூடிய தொழில்ல லாபத்தை மட்டுமே உச்சக்கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமா இருக்கு இவருடைய வாழ்க்கையில.
இது தவிர்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை தேடி அலைகிறீங்கனாலும் கூட பரவாயில்லைங்க. இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில நிம்மதியான சந்தோஷம் தரக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகளை பெற்று எல்லோர் முன்பும் எத்தனை நாட்கள் உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய சொந்தக்காரர்கள் உங்ககிட்ட பணம் இல்லை, நல்ல வேலை இல்லை அப்படின்றதுக்காக உங்களை நிறைய இடங்கள்ல உங்களை தரைக்குறைவாகவும் மதிப்பு இன்மையாகவும் நடத்தியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஒரு வேலை மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தினாங்களோ அவர்கள் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சிகளும் நன்மைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். எத்தனையோ விஷயங்களுக்காக யார் யார்கிட்ட போய் கைகால உழுந்து வாழ்ந்திருப்பாங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரும். நீங்களே எதிர்பார்க்காத செல்வம் உங்களுடைய வாழ்க்கையில உங்க வீட்டை வந்து சேரப்போகுது. எத்தனை நாட்கள் நீங்களும் செல்வத்துக்காக போராடி இருக்கீங்க. ஒவ்வொரு நாளுமே எனக்கு இப்படிப்பட்ட செல்வ கஷ்டம் இருக்குதுங்க, அதை தீர்த்துக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய நாட்கள்ல நீங்க மன வருத்தப்பட்டிருக்கீங்க. அந்த செல்வத்தை தீர்க்கணுன்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இனி நீங்க செல்வ கஷ்டத்தை தீர்க்கணுன்றதுக்காக எந்த ஒரு முயற்சியும் செய்ய தேவைப்படாதுங்க. இதான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வ பிரச்சனைகளும் நீங்கி அதிர்ஷ்டத்தையும் அன்பையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியும். எனக்குன்னு யாருமே இல்லைன்னு எத்தனை நாட்கள் நீங்க கண்ணீர் விட்டுருக்கீங்க, எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனா இனி அப்படிப்பட்ட நிமிஷத்துல வாழ்க்கையில நீங்க கண்ணீர் விட வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிரியமான நபர்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில விருச்சிக ராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில முன்னோக்கி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டாம். நீங்க எதை நினைச்சீங்களோ, எது உங்களுக்கு சாதகமா நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்கும். எதற்காகவும் நீங்க உங்களுடைய தோல்விகளை ஒத்துக்க வேண்டாம். ஏன்னா நிறைய நேரங்கள்ல இவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம், தான் தோத்துட்டேன் அப்படின்றத ஒத்துப்பாங்க. ஆனா இனி நீங்க தோத்துட்டேன்றதை ஒத்துக்காம இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான வெற்றிகள் என்பது நிரந்தரமாக இருக்கும். எல்லாரும் முன்பும் இனி உங்களுடைய வெற்றிகளை காமித்து, உங்களுடைய திறமைகளை காமித்து மேல் வருவார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில அந்த முருகப்பெருமானுடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும். யாரெல்லாம் இதற்கு முன்பு உங்களை ஏமாளியாகவும் கோமாளியாகவும் பார்த்து உங்களை எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கிட்டு கடைசியில நீ யாருப்பா அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டிருப்பாங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்களே நடக்காது. நீங்க மட்டுமே வைக்கக்கூடியதாக இருக்கும். இனி எல்லாத்துக்கும் உங்ககிட்ட தான் எல்லோரும் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி பாதையை தொட்டு விட்டீர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல வெற்றி பாதையில் மட்டும் செல்ல போகிறீர்கள்.
இனி இந்த விருச்சக ராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நடந்துருச்சுங்க, இனி எங்களுடைய வாழ்க்கையிலாம் இந்த மாதிரி நல்லதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்கன்னா வருத்தப்பட்டுக்கோங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காதுன்றது உறுதியாயிடுச்சு. அது முழுக்க முழுக்க அந்த முருகப்பெருமானாலேயே சொல்லப்பட்டுருச்சு. இனியும் நீங்க நினைச்சு பயந்துகிட்டு இருந்தீங்க, எங்களுடைய வாழ்க்கையில இப்படிதான் நடக்கும், இதான் கஷ்டம், எங்களுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்கன்னா வருத்தப்பட்டுக்கோங்க, கவலைகள் கிடையாது. ஆனா விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் போது, நீங்க கஷ்டப்படும் போதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். முருகப்பெருமானை ஒருத்தங்க வணங்குறாங்க அப்படின்னா எல்லா விளையாட்டுகளையும் விளையாண்டுருவாருங்க முருகப்பெருமான். அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு வேணுங்கிறத செய்து கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலும் இதுதான் நிதர்சனமாக நடக்க போகுது. நீங்க அவரை வேண்டுறீங்கன்றது அவருக்கு தெரியும், அவருக்காக நீங்க எல்லா விஷயத்தையும் செய்றீங்கன்றதும் தெரியும். அதனால முருகப்பெருமான் உங்களுடைய கிட்ட விளையாடுறார். அந்த விளையாட்டு முடிஞ்சதும் அவரே உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பார். நீங்க கவலைப்படாம தைரியமா நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும். இதுக்கப்புறமா நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கண்ணீர்களும் விட வேண்டாம். நினைத்தது போல் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எல்லோர் முன்பும் சிரித்தபடி வாழ ஆரம்பிங்கள். இனியும் நீங்கள் பயந்தீர்கள் என்றால் பயந்துகிட்டே இருங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாது. நம்பிக்கையோடு காத்திருங்கள். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது நிகழும். நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷப்படுங்கள். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.